அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இப்போ வந்து அரபிக் எழுத்துக்களை பார்க்குறோம். அரபிக் எழுத்துக்கள் மொத்தம் இருபத்தி எட்டு. அரபிக் லெட்டர்ஸ் மொத்தம் வந்து இருபத்தி எட்டு. அதை இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்குறோம். இந்த முதல் எழுத்து அலிஃப் இந்த இருக்குது. இது வந்து அலிஃப், ஜஸ்ட் ஒரு கோடு போடுற மாதிரி இருக்கும். அடுத்தது பா, இது வந்து இங்கிலீஷில் பி இருக்குல்ல அந்த உச்சரிப்பு. அடுத்தது தா. இங்கே மேலே இந்த பாலை வந்து ஒரு வளைவு போட்டு ஒரு புள்ளி கீழே இருக்கு இல்லையா? ஸோ இங்கே அதேமாதிரி வளைவு போட்டுட்டு ரெண்டு புள்ளி மேலே இருந்தால் இது வந்து தா. அதுக்கு அடுத்த எழுத்து சா. அந்த தாவே ரொம்ப மெல்லிசாக உச்சரிக்கணும், சா. அடுத்து வந்து இந்த மாதிரி இது வந்து ஜா, ஹ, ஹ. இந்த மூணு எழுத்து, மூணு எழுத்தில் இந்த மாதிரி வளைவு போட்டு புள்ளி கீழே இருந்ததுன்னா ஜா, புள்ளியே இல்லைன்னா ஹா, புள்ளி மேலே இருந்ததுன்னா ஹா. ஸோ இந்த மூணு எழுத்தும் ஒரே மாதிரி இருக்கும். புள்ளி கீழே இருந்தால் ஜா, புள்ளி இல்லைன்னா ஹா, மேலே புள்ளி வச்சுருந்தாக்க ஹா. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு எழுத்து ஒரே மாதிரி இருக்கும், தா, தா. இந்த தா வந்து டிஹெச்ஏ தா மாதிரி. அப்புறம் இது தா, அதை மெல்லிசா நுனிநாக்கில் நம்ம உச்சரிக்கணும், தா. அடுத்து இந்த ரெண்டு எழுத்து ஒரே மாதிரி இருக்கும். ர மேலே புள்ளி வச்சா ஜா, ர ஜா. அதுக்கு அடுத்தது சீன் ஷீன், இந்த ரெண்டு எழுத்தும் ஒரே மாதிரி இருக்கும். ச ஷா. சீனுக்கு வந்து புள்ளி இருக்காது, ஷீனுக்கு வந்து மேலே மூணு புள்ளி இருக்கும். எஸ்ஹெச்ஏ ஷா இருக்குல்ல அந்த சவுண்டு ஷா. அதுக்கப்புறம் ஸ்வா வா. இந்த ஸ்வா வந்து இந்த எழுத்து. அதுக்கு அடுத்தது வா, அதில் புள்ளி இருந்தாக்கா வா. துவா வா, இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். புள்ளி இல்லைன்னா துவா, புள்ளி வச்ச எழுத்து வா. இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும், புள்ளி புள்ளி இல்லாமல். அடுத்து ஆ, ஐன்னு சொல்லுவோம், ஐன் ஆ. இந்த சவுண்டு வந்து ஆ மாதிரி வரணும், ஆனால் தொண்டையிலேருந்து வரணும், த்ரோட்லேருந்து வரணும் ஆ. அதேமாரி அதுக்கு மேலே புள்ளி வச்சா கா, கா. நம்ம காகுல் பண்ணும்போது எப்படி சவுண்டு வரும் அது மாதிரி கா. அடுத்தது ஃப.
இது வந்து கா. ஒரு புள்ளி இருந்ததுன்னா ஃபா, ரெண்டு புள்ளி இருந்ததுன்னா கா. காங்கிறது கியூ இருக்குல்ல, குவாலிட்டி, குரான், அதுக்கு உள்ள கா. இந்த ரெண்டு எழுத்தும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த இந்த சிம்பிள் உள்ள அம்சா போட்டிருக்கு இல்லையா, அந்த சிம்பிள் இருந்ததுன்னா இது க, கேஏ கா இருக்குல்லையா அது. அடுத்து லாம், லா ஒரே மாதிரி இருக்கும். அம்சா இருந்ததுன்னா கா, அம்சா இல்லைன்னா லா. அடுத்தது மா. இந்த எழுத்து மா, இது நா, இது வா, இது ஹ, இது யா. அவ்வளோதான். மொத்தம் இருபத்தெட்டு எழுத்து. இந்த எழுத்துக்களை நம்ம வந்து உச்சரிப்போடு சரியாக தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் படிக்கிறதுக்கு எளிதாயிடும். முதல் நம்ம எழுத்துக்களை பார்த்தோம். இப்போ வந்து ஒவ்வொரு எழுத்துடைய உச்சரிப்போடு இங்கே எழுதியிருக்கிறேன். அலிஃப், முதல் எழுத்து அலிஃப். ரெண்டாவது எழுத்து பா, மூணாவது எழுத்து தா, நாலாவது எழுத்து தாவை வந்து ரொம்ப மெல்லிசாக உச்சரிக்கணும், சா. அதனால் கோடு போட்டிருக்கேன் மேலே. அடுத்தது ஜா. மூணு எழுத்து ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்கேன். கீழே புள்ளி இருந்தால் ஜா, புள்ளியே இல்லைன்னா ஹா, புள்ளி மேலே இருந்ததுன்னா ஹ. அடுத்து இந்த ரெண்டு எழுத்து ஒரே மாதிரி இருக்கும். இதில் இல்லைன்னா தா, டிஹெச்ஏ தா. புள்ளி இருந்ததுன்னா தா. அடுத்து இந்த ரெண்டு எழுத்து ஒரே மாதிரி இருக்கும். புள்ளி இல்லைன்னா ரா, நம்ம ஆர்ஏ ரா. புள்ளி வச்சா ஜா, இசட்ஏ ஜா. சா, நம்ம எஸ்ஏ சா மாதிரி சீன். அடுத்து ஷா, ஷீன், எஸ்ஹெச்ஏ ஷா. இது ஸ்வா, ஸ்வா நடுவே ஒரு டபிள்யூ மாரி போட்டிருக்கேன், ஸ்வா. அடுத்தது வா. இது அரபில் உச்சரிக்கும் போது தா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரமதான் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு உள்ள எழுத்து தான் இது. துவா, நடுவே ஒரு டபிள்யூ மாரி போட்டிருக்கேன், துவா. அடுத்து வா, நம்ம தமிழில் ழா இருக்குது, அது மாதிரி கொஞ்சம் ஈக்குவலாக வரும். எல் நடுவே ஒரு டபிள்யூ போட்டால் எப்படி வருமோ அதுமாரி வா அப்படின்னு சொல்லணும். ஐனு ஆ, மேலே ஒரு கோடு போட்டிருக்கேன். சாதாரண ஆ மாதிரி சொல்லக்கூடாது, ஆ த்ரோட்லேருந்து வரணும் ஆ. கைனு ஜிஹெச்ஏ அதுமாரி சேர்த்து போட்டிருக்கேன். கா, இந்த காகல் பண்ணும்போது தொண்டையிலேருந்து எப்படி சவுண்டு வருமோ அது மாதிரி உச்சரிப்பு வரணும், கா. ரெண்டு எழுத்து ஒரே மாதிரி இருக்கும். ஒரு புள்ளி இருந்ததுன்னா ஃபா, எஃப்ஏ ஃபா. ரெண்டு புள்ளி இருந்தால் கா, கியூஏ கியூஏ கா.
இது க, சாதாரண க. இந்த ரெண்டு எழுத்தும் ஒரே மாதிரி இருக்கும். நடுவே அம்சா இருந்ததுன்னா க, அது இல்லைன்னா லா. இது க, இது லா. மா, எம்ஏ மா. ந, வ, ஹ, யா. மொத்தம் இருபத்தி எட்டு எழுத்து. அரபிக் லெட்டர்ஸ் எழுதுறது வந்து ரைட் டு லெஃப்ட் எழுதணும். அதனால் இப்போ ஒவ்வொரு எழுத்தும் எப்படி எழுதுகிறோங்கிறத இதில் நீங்கள் பார்க்கலாம். அலிஃப், இது சாதாரணமாக ஒரு கோடு போடுற மாரி போட்டுடுறோம். அடுத்தது பா, இந்தமாரி ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு எழுதணும். பா எழுதி ஒரு புள்ளி கீழே. அடுத்தது தா, இப்படி எழுதி மேலே ரெண்டு புள்ளி வச்சா தா. அடுத்தது இது, இந்த மூணு எழுத்துமே ஒரே மாதிரி இருக்கும். இது சா. பா தா சா எழுதுறது இந்தமாரி ரைட் டு லெஃப்ட் எழுதணும். அடுத்தது ஜா, இந்த மூணு மூணு எழுத்து ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்கேன். ஜா, இதில் புள்ளி கீழே இருந்ததுன்னா இது வந்து ஜா. புள்ளியே இல்லாமல் எழுதுனா ஹா. எழுதுகிற விதம் பார்த்துக்கோங்க. மேலே புள்ளி வச்சா ஹா. ஏற்கனவே நம்ம உச்சரிப்பு தனித்தனியாக எழுதி கொடுத்துருக்கோம், அதனால் இங்கே எழுதலை. எழுதுகிற விதத்துக்காக இங்கே எழுதுகிறேன். இது மூணு ஒரே மாதிரி இருக்கும். கீழே புள்ளி இருந்ததுன்னா ஜா, புள்ளி இல்லாமல் இருந்ததுன்னா ஹா, மேலே புள்ளி இருந்ததுன்னா ஹா. ஹா நம்ம கேஹெச்ஏ அந்த மாதிரி போட்டிருப்பேன் இந்த உச்சரிப்பு ஹா. அடுத்ததாக தா, தால். இது இந்த ரெண்டு எழுத்து ஒரே மாதிரி இருக்கும். மேலே புள்ளி இல்லைன்னா தா, புள்ளி வச்சா தா. அதை வந்து நுனி நாக்கில் சொல்லணும். தான்னு சொல்லி ஒரு கோடு போட்டிருக்கேன் தா. பட் இது வந்து தா. அடுத்தது ரா ஜா, இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். இது ரா, ஆர்ஏ ரா. அடுத்து கீழே இருக்கிறது இசட்ஏ ஜா. அடுத்த எழுத்து சீன். இந்த மாதிரி எழுதணும். எழுதுறது எப்படி? ரைட் ரைட் டு லெஃப்ட்டு இப்படி ஒரு யா மாதிரி போட்டுட்டு இன்னொரு ரவுண்டு. ஸோ இது சா.
இந்தமாரி மூணு புள்ளி வச்சா ஷா. இந்த ரெண்டு எழுத்தும் ஒரே மாதிரி இருக்கும். புள்ளி இல்லைன்னா சா, மேலே மூணு புள்ளி இருந்தால் ஷா. எழுதுகிற கவனிங்க, இப்படி போட்டு இப்படி போடணும். இது ஸ்வா. அதே மாதிரி மேலே புள்ளி இருந்ததுன்னா இது லா. இது ஸ்வா, இது வா. ஸ்வா வா. இது துவா. இந்த மாதிரி எழுதணும். துவா, அதிலே புள்ளி வச்சா வா. இது வந்து துவா, இது வந்து வா. தமிழில் ழா இருக்கும், அது மாதிரி கொஞ்சம் ஈக்குவலாக வரும். வா வா, வாயை முழுசாக கூட்டி சொல்லணும் வா. அடுத்த எழுத்து ஐன். இந்த மூணை திருப்பி போட்டால் எப்படி இருக்குமோ அதுமாரி இருக்கும். இது வந்து ஆ, சாதாரண ஆ இல்லை, த்ரோட்லேருந்து வரணும் ஆ. அதே எழுத்தில் மேலே புள்ளி வச்சா க. இது வந்து ஜிஹெச்ஏ அந்த மாரி போட்டு கா கா கா. காகுல் பண்ணும்போது எப்படி சவுண்டு வருமோ த்ரோட்லேருந்து அந்த மாரி கா. அடுத்த எழுத்து ஃபா. இது எஃப்ஏ ஃபா. அடுத்த எழுத்து இதே மாதிரி இருக்கும், ரெண்டு புள்ளி இருந்தால் கா. இதில் ஒரு புள்ளி இருந்தால் ஃபா, ரெண்டு புள்ளி இருந்தால் கா. குவாலிட்டி குரான் அந்த சவுண்டு எழுதுகிற விதம் பார்த்துக்கோங்க. அடுத்த எழுத்து கா. இந்தமாரி ஒரு கோடு போட்டு அம்சா உள்ளே எழுதுனா இது வந்து கா, சாதாரண கேஏ கா அந்தமாரி சவுண்டு. தமிழில் கா சொல்லுவோமே அந்த சவுண்டு. அதுக்கப்புறம் வெறும் அந்த அம்சா இல்லாமல் எழுதுனா அது வந்து லா. அடுத்த எழுத்து இப்படி போடணும். இது வந்து மா. அடுத்து நா, வா, இந்த மாதிரி எழுதணும். இது ஹா. அடுத்தது யா. அவ்வளோதான். முதல் எழுத்துக்களை பார்த்தோம், அதுக்கப்புறம் உச்சரிப்பு பார்த்தோம், அதுக்கப்புறம் எப்படி எழுதுறது அப்படிங்கிறதோட சேர்த்து உச்சரிப்பையும் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். மொத்தம் இருபத்தி எட்டு எழுத்துக்கள்.